எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்னும் பாவேந்தனின் வரிகளுக்கிடையே தமிழர்கள் திருநாள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியம் பொன்னாவரம் மேட்டில் ரேக்லா ரேஸ் நடைபெற்று வருகிறது.
திமுக தெற்கு மாவட்ட பொறுப்பாளரும் சிக்கலாயபுரம் பஞ்சாயத்து தலைவருமான அர்த்தநாரிபாளையம் பிரகாஷ் அவர்கள் ரேக்ளா ரேஸ் நடத்திட்டு இருக்காரு.
தொடர்ந்து பன்னெண்டாவது வருஷம் மிகச் சிறப்பாக நடத்திட்டு வர்றதுல அண்ணனோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணா வணக்கம்.
வணக்கம். இதை பத்து முப்பது ஆண்டு காலமா நடக்குதுங்க. பன்னெண்டு வருஷமா நாங்க நடத்திட்டு வர்றோம் இந்த ரேக்லா போட்டி. இந்த ரேக்லா போட்டி வந்து எங்க பெரியோர் நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க பொறுப்பேற்று நடத்துறோம். ரேக்லா காலத்துக்கு நடந்துட்டே இருக்கு. முதல்ல பவுன் பரிசு கொடுத்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இந்த ரேஸ்ல தான் நாங்க பவுன் ஆரம்பிச்சோம். அப்புறம் நாங்க தான் கேஸ ஆரம்பிச்சோம். திரும்பி பவுன் விலை ஏறின காட்டி இல்லாம கொஞ்சம் இதா இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே கேஷ் ஆரம்பிச்சோம். இப்போ முதல் பரிசு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம். இரண்டாம் பரிசு ஐம்பதாயிரம், மூணாம் பரிசு முப்பதாயிரம். அது இல்லாம பத்து வரைக்கும் நாலு முதல் பத்தாவது பிரைஸ் வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் பணமா கொடுக்குறோம். அதே போல பதினொன்னுல இருந்து இருபது பிரைஸ் வரைக்கும் மூவாயிரம் ரூபாய் பணமா கொடுக்குறோம். இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் வெள்ளி நாணயங்கள் கொடுக்குறோம். அதனால ஏறக்குறைய ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு பரிசு ஒரு இதா கொடுக்குற பணம் முடிச்சாலும் வெள்ளி காயினாலும் நாங்கள் கொடுக்குறோம். ரெண்டு ட்ராக்கா பிரிச்சு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆரம்ப காலங்களில் வண்டிகள் ஒரு நூறு வண்டிகள் இருந்தது.
ஆமாங்க,
இன்னைக்கு ஒரு ஆயிரம் வண்டிகள் பக்கம் வந்துருச்சு. அதோட வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நவீன யுகம் தானுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா டைமிங் வந்து கை டைம் இருக்கு.
ஆறு நாட்டு மாடு ஆறு.
இங்க இருந்து ஓடி நம்ம வாகனத்துல போய் நானூத்தி ஐம்பது மீட்டருக்கு ஒரு வாகனத்துல ஏறி போய் இறங்கிதான் டைமிங் இருக்கு. இப்ப அப்படி இல்லை. ஏறக்குறைய வேர்ல்டு லெவல்ல மராத்தான் நடக்கக்கூடிய அந்த டைமிங் மிஷினை செட் பண்ணிட்டோம், சிப்பு. அதனால எந்த காலம் தொடர்ந்து ஓட்டினாலும் அடுத்த டைமிங் உடனே எடுத்துட்டு ஒரு நாளைக்கு ஐநூறுல இருந்து அறுநூறு கோடி என்னால சாதாரணமா ஓட்ட முடியுது. அதனால நாங்க நடக்குது. அதே போல அதிக ஓரளவுக்கு ரேக்லா போட்டி விழிப்புணர்வாய் நிறைய காலை இறங்கிருச்சு. ஒரு இதுல வந்து எங்க ரேக்லா போட்டியில் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கேஸ்ட் கிடையாது, எந்த ரிலீஜன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுல வந்து யாரு வீரம் இருக்கோ யாருக்கு திறமை இருக்கோ அவங்க காலை பக்குவம் பண்ணி ஓட்டிக்கலாம்.
கொங்கு மண்டலத்திலிருந்து நிறைய வண்டிகள் வந்திருக்கு, கேரளாவிலிருந்து நிறைய வண்டிகள் வந்திருக்குது. இதை தாண்டி இஸ்லாமியர்கள் நிறைய பேர் ஓட்டுறாங்க. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு சமத்துவ விழாவை முன்னெடுக்கக்கூடிய உங்களுக்கு தான் எங்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லணும். வேற என்ன இந்த ரேக்லா ரேஸோட சிறப்புகள்னு சொல்ல முடியும்?
ஐயா, இதுல வந்து நாங்க எங்க ரேஸ்ல வந்து மூணு ஸ்டேட்ல இருந்து விளையாடுறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு, கேரளா மட்டும் இல்ல, கர்நாடகாவும் வர்றாங்க.
ஓ,
மூணு ஸ்டேட்ல இருந்து விளையாடுறாங்க இந்த கேமு. இந்த கேம்ல எப்படி வருதுன்னு சொன்னா, இந்த விளையாட்டு, இந்த வீர விளையாட்டுல இந்த காங்கே இனம் காளைகள், லம்பாடி இனம் காளைகள் வந்து முதல்ல மாதிரி உழவு இது மாதிரிலாம் பயன்படுத்த முடியறது இல்லை. இப்ப முழுசா வந்து டிராக்டர்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது பயன்பாடே இல்லை. பிறந்ததுமே வெட்டுக்கு தான் போகுது. இப்ப அப்படி இல்லாம ரேக்லா போட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப நீடிக்குது. பிற்காலத்துல இந்த கலாச்சாரம் அழியாம இருக்கிறது ரேக்லா ரேஸ் ரொம்ப முக்கியம். அதே போல ஐநூறு வண்டிகள், ஆயிரம் வண்டிகள், ஒரு பெரிய ஆயிரம் காளைகள் கலந்துருக்கு. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி நாற்பது காளை கலந்துருக்கு. இந்த காளைகள் முக்கியமா வந்து ஏறக்குறைய இது ஒரு ஆறு தமிழ்நாட்டுல ஆறு டிஸ்ட்ரிக்ட் காளைகள் வருது. ரேக்லா போட்டி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எல்லா மாமச்சனுங்க, எல்லா கேஸ்டும் உண்டு, எல்லா இது எந்த இதுவும் கிடையாது. யாருக்கா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம். ஆன்லைன் குழுக்கள் யாருக்காவது டைமிங்ல தான் வந்து அந்த டைம்ல தான் ஓட்டணும். எல்லாத்துக்கும் ஒரே சட்டம், பாதுகாப்பான முறை, சுத்தி பேரிகார்டெல்லாம் செஞ்சிருக்கோம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா பாதுகாப்பு ரொம்ப இது காலை பிடிக்கிற பையன்கள் நாங்க எங்களுடைய ட்ரஸ்டே வச்சிருக்கோம். இதுல பிளட் தேவையா இருந்தாலும் எங்க இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, கொடுத்து நிறைய காப்பாத்துறாங்க. ஸோ அதனால
இதுல என்னென்ன வெரைட்டி காளைகள் எல்லாம் பயன்படுத்தப்படுதுங்க?
எதுவும் காங்கேயா, அலிகர், இது ரெண்டுமே மேக்சிமம் வருது. அலிகர் லம்பாடிங்கிறது நம்ம அதுல அலிகர் லம்பாடி பாத்தீங்கன்னா நம்ம கோபி, தருமபுரி, சேலம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே இந்த மலையோர பகுதியில் அப்படியே போய் லம்பாடி முதல்ல தமிழகமா இருந்த கர்நாடகால இப்ப கர்நாடகா கொண்டு அந்த லம்பாடி நம்ம இனம் தானே.
லம்பாடி
காங்கேய இனம் இந்த லம்பாடி இனமாவது இந்த அலிகர் இந்த காளைகள் வந்து அழியாம இருக்கிறது மட்டும் இல்லாமல் விவசாய நண்பர்கள், விவசாய இளைஞர்கள் வேற எந்த தவறான பழக்கத்துக்கு போகாம இருக்கிறோம்னா ரேக்லா ரேஸ் ரொம்ப முக்கியமான விஷயம். புளியோளம் இந்த மாதிரி காளைகள்லாம் வந்து ஜல்லிக்கட்டு இருக்குது. ஆஹ் இதில் நம்ம ரேக்லா ரேஸ் ஹைட்டா வெயிட்டா வேணும், அந்த ஸ்பீடு வேணுங்கிறதுக்கோசரம் நாங்க இந்த காலையில் பயன்படுத்துறோம். நல்லா இருக்கு. அது திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க நல்லா சப்போர்ட்டா இருக்கிறனால எங்களுக்கு ரேக்லா ரேஸ் தொடர்ந்து நடத்த முடியுது. ஏற்கனவே பதினஞ்சு நாள் கேப் விடாம நடத்திட்டு இருக்கிறோம். நல்லா போயிட்டு இருக்குது.
இது வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சு இளைஞர்கள் வந்து ரத்தங்கள் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது வந்து ஒரு விளையாட்டு போட்டியோட சேர்த்து ஒரு மருத்துவ விழிப்புணர்வும் ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எப்ப பிளட் பேங்க் யாரு யாரு கேட்டாலும் நாங்க ரெடியா வச்சிருப்போம். அவங்க யாரு இது இல்லாம வருஷத்துல நாங்க நாலஞ்சு ரூபா எல்லா இளைஞர்களும் கொடுத்துருவாங்க. ஸோ அது தொடர்ந்து கொடுக்கும்போது எங்க இளைஞர்கள் ஆரோக்கியமா இருக்காங்க. ஒரு விஷயம்
படித்த இளைஞர்கள் நாளுக்கு நாள் இந்த ரேக்லா ரேஸ்க்கு அதிகமா வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்ல இல்ல இதுல டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், காவல்துறை, பிடபிள்யூ, பிடி அந்த எல்லாமே கலெக்டரேட் இருந்து ஏறக்குறைய அவங்க எல்லாமே ஓட்டுறாங்க. டாக்டர்ஸ் நிறைய பேர் ஓட்டுறாங்க, இன்ஜினியர்ஸ், போலீஸ்ல வந்து நிறைய காவல்துறை ஓட்டுறாங்க. எல்லாரும் கலந்துக்க ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்னா இது வந்து நவீன யுகம் ஆனதுக்கு அப்புறம் அது மாடிஃபை பண்ணிட்டோம். ஒரு பேருங்க, நல்ல பேரு, பேரு மட்டும் இல்லாம நல்ல பழக்க வழக்கம்.
இவ்வளவு பரபரப்பான நேரத்திலையும் எங்களுக்காக ஒரு பத்து நிமிஷத்தை ஒதுக்கி பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
நன்றி.
இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா ஜனாப் பழனி பாபா அவர்களின் சீடர் அபி கோயில் பாளையம் அவர்கள் வந்திருக்காரு. எத்தனை வருஷமா காளைகள் வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருக்குதுமா.
எத்தனை ஜோடி வச்சிருக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு சோடி இருக்குதுமா. முதல்ல திரும்ப அதுக்கு முதல்ல நிறைய காலை வச்சிருந்தோம். அஞ்சு அஞ்சு காலம் ஆறு காலம் வச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடலாம், செகண்ட் தேர்டு ஃபோர்த்து ஒரு பிரைஸ் எல்லாம் இருக்குது. பிரைஸ் எல்லாம் வாங்குவோம்.
இங்க இஸ்லாமியர்கள் நிறைய பேர், நான் நிறைய பேட்டிகள் எடுத்தேன், நிறைய பேர் காளைகள் வளர்ப்புல அதிகமா ஈடுபட்டு வர்றீங்க.
சரிம்மா சரிம்மா.
இப்போ கொங்கு மண்டலத்துல இஸ்லாமியர்களோட காளைகளும் அதிகமா இங்க ஓடுது.
நாங்கள் ஜாதி மதமெல்லாம் நாங்கள் பார்க்கறது இல்லை. எங்களுக்கு தேவை காளை. பிரியுங்கிறது வந்து இந்த காளை அப்படிங்கிறது வந்து நம்ம விவசாயத்துக்கு முக்கியமானது வந்து காளை தான், புரியுதா? அதுக்கப்புறம் தான் பாக்கி. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம், மாடு, ஏரி இப்படி தான் வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வேணா டிராக்டர் எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் அதுக்காக நான் அந்த ஏன்னா விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இந்த காளையெல்லாம் வச்சு ரேஸ் ஓட்டிட்டு நம்ம டைம் பாஸ் ஒன்று, ஜாலிக்கு ஒன்று, அதுக்கு ஒரு அப்போதான் அது அழியாமல் இருக்கும்.
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு கிங் மேக்கர் இருப்பாரு. இப்படி அந்த ரேக்லா ரேஸ்ல இங்க நம்ம ஏரியாவோட கிங் மேக்கர்னா யார சொல்லலாம்?
கிங் மேப்பர்னு எங்கள் கேப்டன் ஞானண்ண, தலைவர் அர்த்தநாரிபாளையம் ஜெ ஜெயபிரகாஷ் தலைவர், பிரபு கவுண்டரு, அப்புறம் பார்த்தா நம்ம தொட்ராஸ் தலைவர் அங்கே அவர் முதுகவுனூர்.
பிரபு.
இங்கே வந்து கொங்கு மண்டலத்தில் இங்கே வந்து ரொம்ப டாப் அண்ட் டாப் செம சூப்பராக பண்ணுறத அவங்க தான் செம சூப்பராக பண்ணுறாங்க. எல்லாருமே யாரும் இவங்க தான் பெருசு, இவங்க தான் சிறுசு நல்ல இல்லை, எல்லாரும் நம்ம மட்டும் பழகுறவங்க அனைத்து பேரும்.
இல்ல
பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? கோடீஸ்வரர் வெறும் பணம் மாத்திரம் வச்சு நம்ம என்ன பணத்தை வச்சுன்னா நாளைக்கு ஏதாச்சும் கொண்டு போக போகிறோமா? ஏதாவது ஒரு கெத்து வேணும். நம்மளே இப்போ நம்மளே எதுவுமே இல்லாமல் தான் வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு ரேஸு காலை அப்படின்னு நல்லா அப்படி போயிட்டு இருக்கோம்னா பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
ஒரு ஆமா, நான் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன் இந்த இடத்துல. ஜனாப் பழனி பாபா அவர்களின் சீடர் முகமது அபி அவர்கள் காலை வெற்றி பெற நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்ம கூட கேரளா கொல்லங்கோட்டை சேர்ந்த வெற்றி இருக்காரு. அவருக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமா ரேக்லா ரேஸ் அனுபவம் மிக்கவர்.
நமஸ்காரம் மேடம்.
നമസ്കാരം കേട്ടോ, നമസ്കാരം.
இந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பறையும்.
അതായത് മുപ്പത്തിരണ്ട് വർഷമായിട്ട് കാർഷികതായിട്ട് റേസ് വരുന്നുണ്ട്, റേസ് ഓട്ടിക്കുന്നുണ്ട്, പല പ്രൈസുകളും പിടിച്ചിട്ടുണ്ട്. അതിന് മേലൊരു ഹരം കൃഷിയാണല്ലേ.
இந்த கேரளாவில இருந்து இங்க நிறைய வண்டிகள் வருது.
வருது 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 வருது.
கேரளா வண்டிகள் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா கேரளா வண்டிகள் நிறைய இருக்கு. கேரளாக்காரங்களுக்கு இது மேல எப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஆனால் அது பாரம்பரியமாக இருக்குது, பாரம்பரியமாக விவசாயிங்க.
ஆமா, பாலக்காடு லேண்ட்ஸ்கேப்ல இருக்கிறவங்க எல்லாருமே மேக்சிமம் விவசாயிகள்.
ஆமாம் ஆமாம்.
பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தாண்டி கேரளாவில் அந்த சைடு இருந்து வர்றாங்களா?
முதல்ல கேரளாவில கேரளாவிலான இது நடந்தது முதல்ல.
ஓ, ஃபர்ஸ்ட் ரேக்லாவோட பூர்வீகம் கேரளா.
ஃபர்ஸ்ட் ரேக்லா முதல்ல கேரளா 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 மறுபடியும் தமிழ்நாடு வந்துதான் அப்படி சொல்றாங்க நம்ம அப்பா காலத்து அப்பா காலத்துல இருந்து.
இதோட பூர்வீகம் வந்து எப்படி கேரளான்னு உங்களால சொல்ல முடியும்?
நாங்கள் பூர்வீகம் தமிழ்நாடு. கேரளாவில் காலம் தாத்தா முப்பாட்டம் காலத்துல மூணு தலைக்கட்டுக்கு முன்னாடி போனது.
ஓ, ஏன்னா அந்த பாலக்காடு எல்லாமே வந்து ஆல்ரெடி தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தது தான்.
ஆமாம், தமிழ்நாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்து இப்ப மொழிவாரி இதுல பிரிவினையில அந்த கேரளாவுக்கு போச்சு.
ஆமாம். கன்னியாகுமரி கன்னியாகுமரி பாலக்காடு சைடு.
கன்னியா கன்னியாகுமரி, பாலக்காடு, பீர்மேடு எல்லாம் விட்டு கொடுத்து தான் தமிழ்நாடு கூட பா இதாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்க நீங்க இந்த இதுல நிறைய பிரைஸ்களை பிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க கேரளாவில இருந்து, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். തമിഴ്നാട് വന്ന് ചെറിയ കുട്ടികളെ ധാരാപുരം മുകളിൽ നിന്ന് വാങ്ങിച്ച് അതിലെ സെലക്ഷൻ ചെയ്ത് വളർത്തി ഓട്ടിച്ച് ഫസ്റ്റ് പ്രൈസ് അടിച്ചു.
இந்த கன்று எல்லாம் நீங்க மேக்சிமம் எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்றீங்க?
ധാരാപുരം മൂലന്നൂർ.
அங்க ரெண்டு பக்கம் தானவா? வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். அண்ணன் தான் உப்புளியனூர் ஜெயபால் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து, ஆமா பைக் பால் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இந்த ரேக்லா ரேஸ் காம்பரைங் பண்றவர் அண்ணன் தான்.
ஜெயபாலோட மைக் பால்.
கொங்கு நாட்டுல எங்க ரேக்லா ரேஸ் நடந்தாலும் அண்ணன் இல்லாம இந்த ரேக்லா ரேஸே முடிவடையாது. இது விற்று மாறிக்க அப்படிங்கிறது இவரோட பெரிய டைலாக்கு.
என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர்.
கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பஸ்ல எல்லாம் அந்த சைடுல எழுதியிருப்பாங்க விற்று மாறிக்க.
இல்லையா, தமிழ்நாடு கூட எழுதிக்கிறாங்க இப்போ.
ஆமா, இருங்க.
விற்று மாறிக்கன்னு அண்ணனை தவிர யாரும் சொல்ல முடியாதுங்க.
தம்பி, நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் பதினொ பத்தொன்பதாம் தேதி ராமர் கோயில் மேட்டில் முதல் முதலாக எனக்கு வாய்ப்பளித்தவர் புளியம்பட்டி ஆரிசாமி அண்ணவரும் புள்ளியகொன்னூர் கிரி அவர்களும்.
கீழே இருக்கு.
அதை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு ரேக்லா பந்தயத்திலும் கூட என்னால ரேக்லா பந்தயத்துக்கு வர முடியாது என்கிற சூழ்நிலை இல்லாத அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றேன். மிகப்பெரிய அளவில் நான் உருவாக்கிய இந்த வார்த்தை தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகி விற்று மாறிக்கங்க வார்த்தைக்கு நான் தான் சொந்தக்காரன். மாண்புமிகு முன்னாள் மேனாள் அமைச்சர் தயாநிதி மாறன் அவர்கள் சாமராவெட்டி ரேஸுக்கு வருகின்ற பொழுது இந்த வார்த்தையை மிக அற்புதமாக காளைகள் உள்வாங்கிக் கொள்கிறது என்று சொல்லி மறுநாள் காலையில் நாடாளுமன்றத்தினுடைய குழு கூட்டத்திலே மாண்புமிகு பொள்ளாச்சி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையான ஈஸ்வரசாமி அவர்கள் கலந்து கொண்டுள்ள பொழுது, யார் இந்த தம்பி, அந்த தம்பியினுடைய வார்த்தைக்கு காளைகள் இசைக்கின்றன என்று சொல்லி பெருமைப்பட்டு, அதற்கு பின்பு ஒரு இரண்டு நாட்கள் கழித்து தொண்டாமுத்தூரிலே ஒரு மாபெரும் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வருகின்ற பொழுதோ என்னுடைய நேரடியை அழைத்து உன்னை பற்றி தயாநிதி மாறன் அவர்கள் கேட்டார்கள். உன்னுடைய வார்த்தை இந்த காளைகள் அடக்குகிறது என்கிற அந்த இனிமையான ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் என் வாழ்நாளில் மறக்க முடியாத தருணமாக நம்புகிறேன். நல்லவர்களுக்கு வாய்ப்படுத்தவர்களுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
அண்ணா, அப்புறம் இன்னொன்னு, உங்களுக்கு முன்னாடி நூறு ரூபாய்னு ஒரு மாமா, ஆமா
நன்றி, வணக்கம். நூறுபாய் சிங்க குரலோடு சிங்க தமிழடையும் சிங்கார தமிழடையும் பொங்கு கடலையும் புரட்சி தமிழையும் தன் பூனடையால் கலந்த பூமகன் லட்சிய வானம்பாடியாய் சிங்க குரலோடு உலா வந்து எங்களை வளர்த்து ஆளாக்கிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற ஆருயிர் நூறு மாமா அவர்களுடைய நினைவுகளோடு இன்றைக்கும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை வளர்த்தவர், எங்களை வாழ வைத்தவர் ஆருயிர் நூறு மாமா அவர்கள். ஓடுகளத்தில் நைன் டபுள் செவன் பூச்சிக்காரை கவின்குமார் கருங்காலி வலசூல் தாராபுரம்.
ஜெயபால் மாமா அவரோட ஸ்டைலில் இப்போ அதைய வியூவர்ஸுக்கு சொல்ல போறாரு.
ஓடுகளத்தில் தைல வண்டியன் தொண்ணூத்தி ஆறு P M R Samy V Puliyampatti. களத்தில் இருக்கும் வண்டியன் தொண்ணூத்தி ஆறு P M R Samy V Puliyampatti. ஓடிய ஆண்டு எடுத்து கொண்ட நேரம் பதினாறு புள்ளி நாலு மூணு ரெண்டு.
நன்றி. ரேக்லா ரேஸ் கிங் பெரியசாமி மாமன் நம்ம கூட வந்திருக்காரு. இன்னைக்கு இருநூறு மீட்டர்ல அவருக்கால தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் பெற்றிருக்கு. மாமா, அதை பத்தி சொல்லுங்க.
அதை பத்தி என்னமா சொல்றது, இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது ஃபர்ஸ்ட்.
இது எத்தனாவது பிரைஸ்? ஆமா, கிட்டத்தட்ட ஒரு நூறு பிரைஸ் பக்கம் வாங்கின ஆட்கள் நீங்கள் தான்.
அது ஆரம்ப காலத்திலிருந்து ஓட்டுனது பத்து நூறு பிரைஸ் பக்கம் வாங்கி இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷமா நான் ரேக்காவில் கலந்துட்டு இருக்கிறேன்.
நான் சின்ன பையன்ல இருந்து பாக்குற காலத்துல இருந்தே நீங்களா இருக்கீங்க.
ஆமா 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 அப்ப இருக்கிறேன்.
நீங்க நூறு ரூபாய் நிறைய பேர் இருக்கீங்க. இப்ப இந்த ரேக்லா ரேஸ்ல அதிக பிரைஸ் வாங்கின காளைன்னா அந்த இச்சிப்பட்டி காரின்னு சொல்லுவாங்க.
சிப்பட்டிக்காரி அது இப்போ ரச்சல் இருக்குது, இறந்துருச்சு இறந்துருச்சு.
ஆமா, இறந்துருச்சு. இப்போ அது மாதிரி ஒரு
அதை விட்டு அதை விட்டு உப்பு அது மாதிரி இருக்கிறது வந்து எப்படின்னா அஞ்சு தொழில் பிள்ளைன்னு சொல்லுவாங்க கண்டிஷன்ல. அது மாதிரி ஆ நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கு, நிறைய ப்ரைஸ்.
அது நிறைய பிரைஸ் முடிச்சிருக்கு. இப்ப இருக்கிற ரேக்லா ரேஸ்ல இருக்கிற எல்லாத்துக்கும் முன்னோடியா இருந்தவர் நீங்க. சில பேர் தான் அந்த பழைய ஆட்கள்ல இருந்தீங்க.
ஆ முன்னாடி இருக்குது. ஆ சில பேர் தான் பழைய ஆட்கள். இப்போ எல்லாம் புதுசாக இளைஞ இதுக நிறையா வந்திருக்கிறாங்க.
அது
செவன் பி கந்தசிரி மனோஜ்குமார் பொன்னேரி எம்புலியம்புதூர்.
ரமேஷ் அண்ணா சொல்லுங்க, இந்த ரேக்லா ரேஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
சொல்லுங்க. இப்போ ரொம்ப நல்ல முறையாக போயிட்டு இருக்குதுங்க. இந்த மூத்த முன்னோடிகள் வச்சு நல்லா பண்ணி கொடுத்து கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுக்கு எல்லா அறிவுரைகளும் அவைதான். காளை வாங்குறது, இந்த காளை வாங்கலாம், இந்த காளை போகும், இந்த காளை போகாது, எல்லா அறிவுரையும் அவை தான் சொல்கிறாங்க.
இந்த காளையோட இந்த ஒரு காளையோட விலை ஒரு லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கு.
அவை வழிகாட்டுதலின்படி நாங்கள் நடந்துட்டு இருக்கிறோமுங்க.
வளர்ச்சியை நீங்க பாக்குறீங்க?
இந்த வளர்ச்சிங்கிறது வந்துங்க நம்ம ஒரு பேருங்க, நேம்.
வளர்ச்சி
இப்போ பொள்ளாச்சிலேருந்து பொள்ளாச்சின்னு எடுத்தாலே கிளம்பூர் பெரியசாமண்ணன் அப்படிங்கிறது முதல்லயே அவர் தான் அதிகமாக விலை கொடுத்து வாங்கினவர், அதிக ப்ரைஸ் வாங்கினவர்.
ஆமா,
ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பவுன் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர்ல நிறைய ஃபர்ஸ்ட் செகண்ட் போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படின்னா அஞ்சுக்கு மேலே ஓட்டினாலே அவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. நாங்களே ஏதோ ப்ரைஸ்குள்ளே வந்துட்டா போதும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் செகண்ட்லேயே பார்த்துட்டு இருந்தோம் ஐயா. அவங்க அவங்க வழிகாட்டுதலின்படி நல்ல முறையாக போயிட்டு இருக்குங்க.
நீங்க எத்தனை வருஷமா இந்த இதுல இப்ப நம்ம காளைகள் இதுக்கு முன்னாடி பிரைஸ் பிடிச்சிருக்கா ஏதாச்சும்?
நான் ஒரு ஏழு வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க. நம்ம காலை ஒரு காலம் நாற்பத்தி அஞ்சு ப்ரைஸ் பிடிச்சிருக்குதுங்க, ஒரு காலம் ஐம்பது ப்ரைஸ் பிடிச்சிருக்குதுங்க. முந்நூறுல இருநூறுல பதினெட்டு ப்ரைஸ் பிடிச்சிருக்குங்க.
உங்க காலை ஒரு பரிசு வாங்கும்போது உங்க மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை உணர்றீங்க?
ரொம்ப பெரிய சந்தோஷமா தான் இருக்குங்க. அந்த
பெரிய செலவு இருக்கு. செலவு இருந்தாலும் இது ஒரு பயிற்சி மாதிரி.
அந்த செலவெல்லாம் பொருட்படுத்தாத இது ஒரு சந்தோஷம்னு வைங்களேன்.
அந்த பரிசு வாங்குங்கிறது
பரிசு வாங்குறது அது பெரிய சந்தோஷம்ங்க. நானூறு வண்டியில ஒரு அஞ்சாவது பிரைஸ் ஆறாவது பிரைஸ் வாங்குறதுங்களை வந்து ரொம்ப ரேருங்க. அது பெரிய சந்தோஷம்ங்க.
இதோட மெயின்டெனன்ஸ்க்கு செலவுன்னு பார்த்தோன்னா எவ்வளவு வரும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு சுமார் எழுநூத்தம்பது ரூபா வருங்க.
ஒரு காளைக்குங்களா? ரெண்டு
இல்லை மூணு இடத்துக்கு சேர்ந்துங்க
ஆயிரம் ரூபாய் வரும்.
மூணு ஒரு காளைக்கு எழுநூத்தம்பது ரூபா வரும்.
ஆயிரம் ரூபா வருங்க.
சரி, ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயன்.
ரொம்ப நன்றிங்க, சந்தோஷங்க.